நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எக்கு முட்டை அவிச்ச முட்டை வச்சு எப்படி வந்து வடை வந்து செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு அவிச்ச முட்டை வந்து எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி மேலாப்பில் வந்து துருவி எடுத்துக்கோங்க. நம்ம துருவுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய துருவலாக இருக்கணும். இந்த மாதிரி துரு துருவுனிங்கன்னா நல்லா நீட் நீட்டாக சூப்பராக கிடைக்கும். இந்த பாருங்கள், இது மாதிரி துருவி எடுத்தாச்சு. கூட ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கிட்ட கடலை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நார்மலான ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கிட்ட கடலை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மல்லி இலை சேர்த்துக்கலாம். காரத்துக்காக கொஞ்சம் போல் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் போல் மிளகாத்தூள், கொஞ்சம் போல் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக கொஞ்சம் போல் பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அது சேர்த்திங்கன்னா நல்லா ஸ்கிரிப்பியாக சூப்பராக வரும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க, நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். கொஞ்சமாக பொடியாக நறுக்குன வெங்காயம் வந்து அடுத்தது வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் கையில் எடுத்து அந்த மாதிரி வந்து ஒட்டி பிடிக்கணும். நம்ம ஒரு வடை தட்டுற மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. நிறைய வந்து தண்ணி விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி வடை வடை மாதிரி வந்து தட்டி எடுத்து வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ அவ்வளோதான். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. வந்து போட்டு வந்து பொரிச்சு எடுத்துடலாம். மீடியமாக வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். அதிகமாக வந்து வடை வந்து சேர்த்துறாதீங்க. ஒரு மூணு நாலு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு தான் வச்சு பொரிச்சு எடுக்க போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து வெளியே வந்து எடுத்துடலாம். இப்போ வந்துட்டு எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம அவிச்ச முட்டை கடலை மாவு வச்சு வடை வந்து சூப்பராக செஞ்சாச்சு. கெஸ்ட்டு திடீர்னு வந்தால் கூட சட்டுன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.